Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் பணம் எப்படி இருக்கலாம், அதாவது மேனிஃபெஸ்டேஷன் வந்து நிறைய மெத்தட்ஸ் நம்ம சொல்லியிருந்தாலும் இந்த மெத்தட் இது வரைக்கும் யாரும் உங்களுக்கு சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. இது ரியலாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒர்க் ஆகும். எல்லாரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்ம பர்ச்சேசிங் நிறையா பண்ணுவோம். லைக் பெரிய பெரிய ஷாப்ஸ், நீங்கள் ஜுவல்லரி ஷாப்பு, அதாவது பணப்புழக்கம் அதிகமாக வரக்கூடிய இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் ப்ராடக்ட் எதாவது பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கேஷாக கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீதி சில்லறை வாங்குவோம் இல்லையா நம்ம. ஸோ அதுலேருந்து நம்ம ஒரு ஒரு கடையிலையும் அதிகமாக கூட்டம் வரக்கூடிய இடத்துலேருந்து வரக்கூடிய பணத்துலேருந்து five rupees, one rupee, two rupees இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷாப்ஸில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த பைசாவை மட்டும் நம்ம தனியாக ஒரு வாலெட்டில் எடுத்து வச்சுக்கணும். மொ மொத்தம் வந்து ஒரு பதினோரு காயின், அதாவது ஃபைவ் ருபீஸ், டூ ருபீஸ் ரெண்டு, ஒன் ருபி காயின் ரெண்டு, ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்து ஒரு பதினோரு காயின் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. பதினோரு ரூபா வர மாதிரி காயின்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காயினை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஏன்னா இந்த மாதிரி வாங்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடையோட பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். அதாவது ஸ்டாஃப் தான் சேல் பண்ணுறாங்க, அதில் என்னங்க வரப்போகுது அப்படிலாம் இல்லை. அந்த கடையில் ரெகுலராக வந்து பணம் வந்துகிட்டே இருக்கும், மணி ஃப்ளோ வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஷாப்ஸில் வாங்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான யார் கையிலையா வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு பணம் நிறைய வருதுன்னும் போது அவங்கக்கிட்ட இருந்தும் நீங்கள் இதுன்னு சொல்லி வாங்கக்கூடாது. அவங்க நீங்கள் எதாவது சேஞ்ச் வாங்கும்போது அதுலேருந்து நீங்கள் அந்த காயின்ஸை எடுத்து வச்சுட்டு நீங்கள் ப்ரே பண்ணலாம். அதை எப்படி பண்ணலான்னா, இந்த காயின்ஸ் வந்து இப்போ நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நான் வந்து ஃபைவ் ருபீஸ் காயின்ஸு, ஓகேங்களா. அப்புறம் ஒரு ரெண்டு ரூபாயில் ரெண்டு காயின்ஸ் வச்சுருக்கேன். ஒரு ரூபா காயின்ஸ் வந்து ஒரு ரெண்டு காயின். ஸோ இந்த காயின் வந்து லெவன் காயின்ஸ் இருக்குது. இந்த காயின்ஸை வந்து எப்பயுமே வந்து எதுவும் செலவு பண்ணிடக்கூடாது. அதாவது வாங்கிட்டு வர காயின்ஸை பத்திரமா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காயினை வந்து கலெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள் இந்த விஷயத்தை. வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை ரூமில் உட்காந்துட்டு, ஸோ நான் சொல்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் இந்த காயினை வந்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு உங்களோட இடது பக்கம் தொடையில் இந்த கையை வந்து இப்படி ஹோல்ட் பண்ணி ஒரு கை மேலே இன்னொரு கை, அதாவது இடது கையில் பண்ண வந்து வலது கை வந்து அது மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக மகாலட்சுமி தேவியை வந்து மனசில் நினச்சி அவங்கக்கிட்ட நீங்கள் ப்ரே பண்ண போகிறீங்க. ஸோ அதோட ஸ்லோகன் வந்து நான் உங்களுக்கு டிப் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குறேன். என்ன சொன்னால், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாய பிரஜீத பிரஜீத ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமியே நமக.
இந்த ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் டைம்ஸ் நீங்கள் சொல்லலாம், இல்லை டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்கள் வந்து உச்சாடனம் பண்ணணும். இந்த மந்திரம் சொல்லும்போது இந்த காயின்ஸை உங்களோட கையில் தான் நீங்கள் வச்சுருக்கணும். இந்த ஸ்லோகம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த காயினை எடுத்து மகாலட்சுமி இருக்கக்கூடிய படத்துலையோ சிலைக்கு பக்கத்துலையோ இந்த காயினை பத்திரமா வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் சங்கல்பம், உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை வைக்கணும்னா நீங்கள் கடவுள்கிட்ட வந்து கண்ணை மூடிட்டுலாம் வேண்டாதீங்க. கண்ணை திறந்து உங்கள் சாமியை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறத நீங்கள் அவங்கக்கிட்ட வேண்டலாம். இருபத்தோரு நாளில் கட்டாயம் உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் தெரியும். பணம் புழக்கம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தெரியாமையே நிறைய வர ஆரம்பிக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.